அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நிறையா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் வந்து சில செய்திகளை பார்க்குறேன். அண்ணன் இளைய தளபதி விஜய் அண்ணன் அரசியலில் வந்ததற்காக விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் விஜய் பின்னாடி போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தியை நான் பார்த்தேன். விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய ஆரம்ப காலங்களில் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று முத்திரை குத்தி இந்த சமூகத்தை வந்து ஒடுக்கி வைத்திருந்த ஆதிக்க வர்க்கம் என்று அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஒட்டுமொத்த சமூகமும் அந்த சமூகத்தில் நாங்கள் படாத கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஒரு பொது பாதைகளை நடக்க முடியாத சூழ்நிலை, தோளில் சட்டை போடக்கூடாத நிலைமை கூட இருந்துச்சு. சட்டை கூட போட முடியாது. அப்படி இந்த சமூகத்தை வந்து அடக்கி வைத்திருந்தார்கள். அரசியல்னா என்னாண்டே தெரியாது இந்த சமூகத்துக்கு. வந்து தேர்தல் வந்தால் இவர்களை வந்து இந்த சேரி பகுதிகளில் வந்து நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த தேர்தல் 10 நாள் 20 நாள் இருக்கிறப்ப அவங்களுக்கு செலவுக்கு காசு கொடுப்பாங்க. அன்றாட மது வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் நிலைமையாக இருந்துச்சு இந்த மக்களுடைய நிலைமை. ஆனால் அதையும் தாண்டி எத்தனையோ போராளிகள் வந்து இந்த சமூகத்துக்காக உழைத்த போராளிகள் எத்தனையோ பேர் இதற்கு முன்பு இருந்திருக்கிறாங்க.
அந்த போராளிகள்லாம் அந்த காலகட்டங்களில் இப்போ போராடுறதே பெரிய விஷயம் போல. கல்வி அறிவு பொருளாதார ரீதியாக முன்னேறி இருந்திருந்தாலும் நிறையா இந்த சமூகம் படுற கஷ்டங்கள் வெளிப்படையாக முகநூலில், வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் உடனேக்குடனே தெரியப்படுது. ஆனால் அந்த காலங்களில் எதுவுமே கிடையாது. கிடையாத அந்த சமூகம், அப்போ இருந்த சமூக போராளிகள் போராடியதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க போராடிய காலம், அவங்க போராடியனால தான் இன்னைக்கு நான் தலை நிமிர்ந்து நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த நேரடியாக நான் பேசுகிறேன் காரணம்னா அப்படிப்பட்ட போராளிகள் தான் காரணம். எத்தனையோ உயிர்கள் தியாகம் செஞ்சு சாப்பிடாம கொள்ளாம இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் நடந்து ஐயா மலைச்சாமிக்கு பிறகு தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு டிபிஐ இயக்கத்துக்கு பிறகு தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையேற்ற பிறகு ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய இந்த தலித் மக்களை சந்தித்து அரசியல்னா என்ன, மக்களுக்கான உரிமை என்ன, நம்மெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியலை புரிதலை ஏற்படுத்தி ஒரு இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியை கொண்டாந்தது தலைவர் எழுச்சி தமிழர். அவரோடு சேர்ந்து களப்பணிகள் செய்த மூத்த முன்னோடிகள், கட்சியினுடைய முன்னோடிகள், அவங்க உழைத்த உழைப்பு தான் இன்னைக்கு நான் ஒரு பேசுறேன்னா அதான் காரணம். சாதாரண உழைப்பு கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம், இருந்தாலும் அவங்களுக்கு ஈடாக யாருமே வர முடியாது. அவங்களுடைய உழைப்புக்கு, அவங்களுடைய கால் தூசிக்கு தான் நம்மெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறோம். அவ்வளோ பெரிய ஒடுக்குமுறைகள் இருந்த காலங்கள்லாம் போராடி இருக்கிறாங்க, இந்த மக்களுக்காக போராடி இருக்கிறாங்க. அப்படி போராடி இந்த இயக்கத்தை வளர்த்தவர் தான் தலைவர் எழுச்சி தமிழர். சில முன்னோடிகள். ஏதோ ஒரு நான் அண்ணன் விஜய் அண்ணனை வந்து விமர்சனம் பண்றதுக்காக நான் சொல்லலை, ஊடகங்கள் அப்படி பேசுது. ஒரு அண்ணன் விஜய் வந்தாலும் நாங்கெல்லாம் சாதி ஒழிப்பை பற்றி பேசுறோம். சாதி ஒழிப்பு தான் எங்களுடைய கொள்கை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய தலைவர் வந்து ஒரு கொள்கை முழக்கமாக வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறார். என் பின்னால் வர்றவர்கள் ஏதோ நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகணும், கவுன்சிலர் ஆகணும் அப்படின்னு எண்ணத்தோட வராதீங்க. நீங்கள் வரும்போதே உங்களுடைய வாயில் வாக்கரிசி போட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அழைத்த தலைவர் தான் எங்களுடைய போராளி தலைவர் எழுச்சி தமிழர். அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் உயிரை வந்து ஒரு துச்சமாக நினைத்து தான் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து இணைந்திருக்கிறோம். இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டு இருக்கிறோம், மக்களுக்காக பணி செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய அரசியலில் எங்களுடைய கொள்கையை எத்தனை பெரிய திரைப்பட உலகில் ஸ்டார்கள் வந்தாலும் எங்களுடைய அரசியலை பேச முடியாது, யாருனாலையும் பேச முடியாது. அண்ணன் விஜயும் பேச முடியாது, அஜித் வந்தாலும் பேச முடியாது, சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்தாலும் பேச முடியாது. அப்படிப்பட்ட அரசியல் தான் அங்கே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால கொள்கை புரிதலோடு அரசியல் செய்யக்கூடியது விடுதலை சிறுத்தைகள். எத்தனை தலைவர்கள் வந்தாலும் பின்னால் ஒன்று ரெண்டு பேர் போவார்கள், அவர்கள் புரிதல் இல்லாமல் போவார்கள். அரசியல் புரிதல் இல்லாமல் ரசிகருக்கு அவனுடைய ஊரில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சமூக ரீதியாக வரக்கூடிய அணுகுமுறைகள் பிரச்சனைகள் வரும்போது இந்த விடுதலை சிறுத்தைகள் தான் அங்கே நிற்போம். அப்போது அவன் புரிந்து கொள்ளுவான். அதனால அண்ணன் விஜய் அண்ணன் வர்றது வந்து எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எங்களுடைய உறுப்பினர்களும் எங்களுடைய தொண்டர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் அப்படி அரசியல் படுத்தலை. இது மக்களுக்கான அரசியல், ஒட்டுமொத்த சமூகத்துக்கு, தமிழர்களுக்காக ஒட்டுமொத்த சமூகத்துக்காக உழைக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள். சில பேர் வந்து பேசலாம், விடுதலை சிறுத்தைகள் வந்து திருமாவளவன் வந்து ஒரு சாதி கட்சி அப்படின்னு சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருங்கிறேன். நாங்கள் அப்படி நினைக்கல. ஒட்டுமொத்த அனைத்து சமூகத்துக்காக தான் நாங்கள் எங்களுடைய தலைவர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் இயங்கி கொண்டு இருக்கிறது. எத்தனையோ சமூகத்தில இருந்து இந்த எங்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக பொறுப்புகளில் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது சாதி ரீதியாக வந்து ஒன்று கூடிடுறாங்க. எங்கே நியாயம், எங்கே அநீதி நடக்குதோ அதை உண்மையாக நிற்கணும். நானே இருக்கேன்னா ஏன் நான் சார்ந்திருக்கிற என்னுடைய சமூகத்திலிருந்து ஒரு தவறே செய்திருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் நான் போகக்கூடாது, சப்போர்ட்டுக்கு நான் போகக்கூடாது, சப்போர்ட்டுக்கு நான் போகக்கூடாது. தவறுனா தவறுன்னு கண்டிக்கணும். அவன் தான் உண்மையான மனிதர். அதை விட்டுட்டு நம்ம வந்து அவனுக்கு நான் துணை போகணுன்னா அந்த திருட்டு வேலை செய்தவனுக்கும் முள்ளமாரித்தனம் பண்ணவனுக்கும் இன்னொரு சமூகத்தை போய் தரைக்குறைவாக பேசினவனுக்கும் துணை நின்றோம்னா அது தவறான விஷயம். அது யாராக இருந்தாலும் தவறுனா தவறு, அந்த இடத்துல நம்ம நியாயத்துக்காக நிற்கணும். எந்த யாராக இருந்தாலும் சரி. கிராமப்புறங்களெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமைகள்லாம் நீடித்து கொண்டு இருக்கிறது.
இப்போ வந்து நம்ம வந்து பொதுவான ஒரு இடத்துல கூட இன்னும் ஒரு கொடியேற்ற முடியல. ஒரு பொதுவான ஒரு விஷயங்கள், ஒரு மாநாடோ ஒரு செயற்குழு கூட்டமோ கூட்ட முடியல. ஆனால் இன்னைக்கு காலங்கள் மாறி இருக்குது. என்னுடைய கிராமத்தில் இப்போ ஒரு 1.5-2 வருடங்களாக மாறி இருக்குது. இது யாருக்கும் சொந்தமான ஊர் அல்ல. நீ பிறந்த ஊரில் தான் நானும் பிறந்திருக்கிறேன். உனக்கு என்ன ஒரு பொது ஒரு சிந்தனை பார்வை, உனக்கு என்ன பொதுவான இடங்கள் சொந்தமோ அதே இதுதான் எனக்கும் சொந்தம். யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இது சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய நிலைமை. இதை யார் தட்டி கேட்பது? இளைஞர்கள் தான் கேட்கணும். ஒற்றுமையாக இருந்தால் தான் கேட்க முடியும். யார் உண்மைக்கு வந்து நிற்கிறா? இல்லையே. நான் இதுக்கே நான் போராடலைன்னா என் பிள்ளைகள் எப்படி வளரும்? அடுத்த தலைமுறைகளை எப்படி வழி நடத்த போகிறோம்? அதற்காகலாம் போராடணும். உண்மைக்கு போய் நிற்கணும். தவறான விஷயங்களுக்கு தவறான பாதைகளில் வந்து போகவே கூடாது. யாருமே, எந்த இளைஞர்களுமே போகக்கூடாது. இது அப்படித்தான் இருக்கு. அதனால யார் வந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அல்ல. விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்களுடைய கொள்கையும் எங்களுடைய கோட்பாடுகளும் அரசியலும் யார் வந்தாலும் அதை பேச முடியாது, பேசவும் மாட்டார்கள். 100% சொல்றேன். எங்களுடைய கொள்கையை ஏற்று சாதி ஒழிப்பை பற்றி யாராலையும் முடியாது. அப்படிப்பட்ட அரசியலை தான் எங்களுடைய தலைவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். யாராச்சும் பேச முடியுமா? இன்னைக்கு பொது வெளியில எத்தனையோ வன்கொடுமைகளும் கொடுமைகளும் இந்த சமூகத்துக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்குது. எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது, எத்தனையோ கட்சிகள் இருக்குது. யார் அந்த மக்களுக்காக யார் யார் குரல் கொடுக்குறா? பிரச்சனை நடக்கும் போதுல யார் போய் முன்னாடி நிற்கிறா? சில கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் தலித் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் தான் அங்கே முன்னாடி போய் முத ஆளாக நிற்கிறோம். யார் பாதிக்கப்பட்டாலும் அங்கே தான் போய் நிற்கிறோம். இது மக்களுக்கான வேலை. யார் வேணாலும் தலைவராகலாம், யார் வேணாலும் ஆட்சி ஆளலாம், நாட்டை ஆளலாம். ஆனால் நல்லது செய்யணும், எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும். இப்போ நான் திமுகவில் இருக்கிறனால திமுக வந்து ஒரு நல்ல கட்சி, இந்த சமூகத்துக்காக உழைக்கிற கட்சி, எல்லா பிரச்சனைகளும் வந்து இவங்க தலையிடுறாங்க அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. எல்லா திராவிட கட்சிகளும் எல்லா கட்சிகளுமே சாதி ரீதியாகத்தான் அரசியல் இங்கே நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் நல்லவர், ஏடிஎம்கே நல்லவர், திமுக கெட்டவர், இல்லை திமுக நல்லவர் ஏடிஎம்கே நல்லவர் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அன்னை விஜயும் சொல்ல மாட்டேன். எல்லாமே சுயநலமாக தான் இங்கே அரசியல் செய்கிறாங்க. அதையும் தாண்டி தான் மக்களுக்கான பிரச்சனை, நடக்கக்கூடிய கொடுமைகள், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு 200-300 ஆதிக்க வர்க்கம் சொல்லக்கூடிய அந்த மக்கள்னால இந்த தலித் மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு இறந்த ஒரு பிணத்தை எடுத்து போகிறது கூட முடியல, பொது பாதையில் எடுத்து போக முடியல, பொது பாதையில் ஒரு பிளக்ஸை வைக்க முடியல, பொதுவான ஒரு இந்து அறநிலைக்கு சொந்தமான ஒரு கோயிலுக்குள்ளே போக முடியாத சூழ்நிலைகள்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா கிராமங்களையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா கட்சியுமே. என்னமோ நாங்கள் தான் இந்த சமூகத்துக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு பீத்திக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இந்த தமிழர்களுக்காக கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் வாய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, விமர்சனம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வருங்கால இளைஞர்கள் தான் அடுத்த தலைமுறைகளை தான் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு அரசியலை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும். இன்னும் உங்களுடைய அப்பா உங்களுடைய தாத்தா இருந்த காலங்களை நீங்கள் கொண்டு போக வேண்டாம். நம்மளுக்கான விடுதலை பெற வேண்டும். நாம் விடுதலையோடு நம்ம போராடவில்லை என்றால் உன்னுடைய பிள்ளைகளும் இதே நிலைமையில்தான் இருக்க முடியும், இருப்பார்கள். அதனால் அந்த ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் பேசக்கூடியவர்கள் எல்லாம் புரிஞ்சுக்குங்க. அண்ணன் விஜய் அண்ணன் வந்ததற்காண்டியெல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாங்கள் கொள்கை ரீதியாக இந்த கட்சியில் வந்து இருக்கிறோம். நான் இல்லை, அடுத்து என் பிள்ளை, இப்பயும் என் பெற்றோர்கள், எங்கள் அம்மா, எங்களுடைய ஃபேமிலிகள்லாம் மாற்றிட்டோம், விடுதலை சிறுத்தைகளாக மாற்றிட்டோம். இரட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் வாக்களித்துக்கிட்டு இருந்த என்னுடைய பெற்ற தாய் தந்தை அவர்களை வந்து என்னுடைய சகோதரர்கள் எல்லாம் அன்னைக்கு மாற்றிருக்கிறோம், விடுதலை சிறுத்தைகளாக மாற்றிருக்கிறோம். சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள்ல வந்து நாங்கள் விடுதலை சிறுத்தைகளை வந்து பிரச்சனைகள்லாம் நின்றுருக்கோம், நிற்கிறோம், இன்னமும் நிற்போம். எல்லா சமூகத்துக்காக இருப்போம். எந்த சமூகத்துக்கு எந்த ஒரு மதத்துக்கோ சாதிக்கோ எதிரானவர்கள் அல்ல விடுதலை சிறுத்தைகள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இவனெல்லாம் நம்ம ஒரு அரசியலில் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, இவர்களெல்லாம் நம்ம கூப்பிடணுமா, இவர்கள்லாம் நம்மளோட ஒன்றா நிற்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் மட்டும் ஓட்டுக்காக எங்களுடைய பகுதிகளில் வந்து ஓட்டு கேட்குறீங்க. இது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. நான் எடுத்துக்கிறோனோ எடுக்கலையோ, அதுக்கு சில பேர் மாரடிக்கிற கூட்டமும் இருந்து கொண்டு தான் இருக்குது, சில இளைஞர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இன்னமும் நான் இருக்கிற என்னுடைய கிராமத்தில் இன்னமும் அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருந்து கொண்டு தான் இருக்குது.
போன பஞ்சாயத்து போர்டு தேர்தல்லாம் இந்த தலித்துகளோட ஓட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிராமத்தில் முடிவு எடுத்திருந்தார்கள். முடிவெடுத்திருந்து அந்த பகுதிகளில் நம்ம எங்களுடைய பகுதிகளில் வரவே இல்லை. ஓட்டு கேட்க எந்த ஒரு வேட்பாளரும் வரல, எந்த ஒரு கட்சி சார்ந்தவர்களும் வரல. ஆனால் நாங்கள் கூட்டணியில் தான் இருந்தோம், வரல. வேட்பாளரை நாங்களே தயார் பண்ணோம், அதில் நான் ஒரு ஆள் வேட்பாளர் வந்து நாங்கள் பதிவு செய்யவும் போனோம். ஆனால் அந்த தேர்தல் பஞ்சாயத்து போர்டு தேர்தல் வந்து நின்றுச்சு, பாதியோட அது நின்றுச்சு. அப்படிலாம் இருக்குது. ஓட்டுக்காக மட்டும் இந்த சமூகத்தை வந்து பயன்படுத்தாதீங்க. நாங்களும் உங்களை மாதிரியா நாங்களும் மனிதர்கள் தான், உங்களை மாதிரியா 10 மாசத்துல பிறந்தவர்கள் தான், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் தான், இந்த மண்ணுக்கு பூர்வீக குடின்னு தான் சொல்கிறாங்க. இந்த பறையர் சமூகத்தில் இருந்து தான் மற்ற குடிகள்லாம் பிறந்துச்சுன்னு கூட வரலாறுகள் சொல்லுது. தஞ்சை பெரிய கோயிலில் அதுக்கான வரலாறுகள் இருக்குது. என்னுடைய ஊர்லேயும் மிகப்பெரிய ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் முதல் மரியாதை பறையர் சமூகத்துக்கு தான், மற்ற எந்த ஒரு சமூகத்துக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். முதல் மரியாதை எங்களுக்கு தான். அப்போ ஆதி காலங்களில் இந்த மக்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க, அது திட்டமிட்டு இவங்களை வந்து ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க, அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது யாரு சிந்திப்பா சொல்லுங்க, யார் சிந்திப்பா? ஆனால் எல்லா சமூகங்களும் சேர்ந்து இவன் தான் அடிமை, இவன் தான் கீழ் சாதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய வரலாறுகள், மனிதன் எப்படி தோன்றினான், கிட்டத்தட்ட ஒரு 300-400 வருடங்களுக்கு முன்பு நம்மளுடைய அந்த வரலாறுகளை நம்ம புரட்டி பார்க்கணும். இந்த சமூகம் எப்படி உருவானது, மனிதர்கள் எப்படி தோன்றினார்கள், இந்த சாதி எப்படி உருவானது, இந்த மதம் எப்படி உருவானது அப்படின்னு ஒன்று நம்ம ஆராயணும். அது தெரியாம சில பேர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வரலாறுகளை மட்டும்தான் பேசுவோம், சும்மா ஏதோ ஏனதான்லாம் நாங்கள் பேசலாம். அந்த காலங்களில் இந்த சமூகத்துக்கு வந்து பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போனேன். பல லட்சம் ஏக்கர், பல லட்சம் ஏக்கர். இன்னைக்கு எந்த சமூகம் எங்கிட்ட என்ன இருக்கு, யார் வச்சிருக்கிறா? எல்லாமே ஆதிக்க வர்க்கம் என்று சொல்லக்கூடிய என் தமிழ் உறவுகள் தான் வச்சிருக்கிறீங்க. அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு சொந்தம் அல்ல. என்னுடைய மக்கள் வந்து, என்னுடைய இளைஞர்கள் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல், அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிற காலம் வரைக்கும் தான். ஆண்டாண்டு காலம் இன்னும் 200 வருடங்கள் ஆனாலும் அது உங்களுக்கு சொந்தமாகாது. இங்க நடக்கக்கூடிய அரசியல் சரியில்லை, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆட்சி சரியில்லை.
பஞ்சமி நிலம் இவர்களுக்கு தான் சொந்தம்னு ரெக்கார்டில் இருக்கு, அதை எடுத்து கொடுக்க முடியலை. எந்த அரசு வந்தாலும் அதை எடுத்து கொடுக்க ஒரு அதிகாரப்பூர்வமாக கோர்ட்டே உத்தரவு போட்டாலும் அதை எடுத்து கொடுக்க முடியாத ஒரு கையாலாகாத அரசாக தான் அங்கே இருக்குது தமிழ்நாட்டு அரசியல் வந்து. ஆனால் அதே நிலத்துல கூலி வேலைக்காக 200க்கும் 300க்கும் என்னுடைய சமூகம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. தோப்புலையும் துறவுலையும் விவசாயத்திலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் யார் கேட்பா? யார் வருவா? சில சுயநலவாதிகள் வந்து சில நம்மளுடைய சமூகத்தை வந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாம் மாறணும். அடுத்த தலைமுறைகள் வந்து நல்ல ஒரு எண்ணத்தோடு நல்ல ஒரு கல்வி கற்க வேண்டும். எல்லா சமூகமும் கல்வி ரீதியாக முன்னேற வேண்டும், சமத்துவத்தோடு வாழ வேண்டும். இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்த ஒரு இது. தந்தை பெரியார் அவங்கெல்லாம் நினைத்ததெல்லாம் எல்லா சமூகமும் ஒன்றாக வாழ வேண்டும், சமத்துவத்தோடு வாழ வேண்டும். நீங்கள் உயர்ந்தவர்களாகவே இருங்க, வசதியாக இருந்தவர்களாகவே இருங்க, யாரும் நாங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணலை. எங்களுக்கான உரிமைகள் சில விஷயங்கள்ல வந்து இருக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அதெல்லாம் யார் பேசுவா? நாம் தமிழர்னு பேரை வச்சுக்கிட்டு சீமான் வந்து போராடுவாரா? இல்லை இந்து மக்களுக்காக போராடக்கூடிய எச் ராஜா பிஜேபி அரசு வந்து போராடுமா? யாரும் போராட மாட்டான். பேச்சுக்காக இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லுவான். ஆனால் இந்துக்கள் உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர்களுக்கே கல்வி ரீதியாகவும் அவங்களுடைய இடஒதுக்கீடு மூலியமாகவும் நிறைய அநீதிகள் நடந்து கொண்டிருக்குது பிஜேபி அரசினால். அது உங்களுக்கு புரியுமா? தெரியுமா? படிச்சிருப்பீங்களா? கல்வி ரீதியாக உயர்ந்த வகுப்புக்கு பெரிய பெரிய படிப்புகள், ஐடிஐ நிறுவனம், டாக்டராக படிக்கக்கூடியவர்கள், இன்ஜினியராக படிக்கக்கூடியவர்கள் இடஒதுக்கீட்டில் வந்து ஒரு இடையூறாக இருந்தது, தடுத்தது பிஜேபி அரசு. அதற்கும் விடுதலை சிறுத்தைகள் தான் நாங்கள் போராடணும். தலைவர் எழுச்சி தமிழரும் எங்களுடைய அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் அவர்களும் தான் அதுக்கும் குரல் கொடுத்தார்கள் சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில். அதுக்கான இடஒதுக்கீடு தான் இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால சாதியை முன்னிறுத்தி அரசியல் செய்யலை விடுதலை சிறுத்தைகள். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்துருக்குறோம். யாராருக்கோ கையை காட்டுற நக்கில், ஓட்டு ஸ்லிப்பை கொடுத்த நக்கில், இந்த ஓட்டு இதுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லக்கூடிய இடத்துல ஓட்டு பட்டனை அமைக்கிட்டு இருந்த சமூகம் இன்னைக்கு எங்களுக்குன்னு ஒரு அரசியல் புரிதல் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கிறார், எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, எங்களுக்கான உரிமையை பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்குது, உங்களுக்கும் சேர்த்து. நான் எங்களுக்கு யார் பேசுறா? எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ இயக்க தலைவர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ ஊராட்சியில் இருக்கிறாங்க. எங்களுடைய சமூகத்துக்கு ஒன்று ரெண்டு செஞ்சிருக்கலாம். ஆனால் சமூக ரீதியாக ஒடுக்குமுறைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் இந்த நேரடி லைவ்ல வந்ததே இல்லை. ஆமாம், ஒரு தடவை வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், இது ரெண்டாவது தடவை நினைக்கிறேன். பேசணும்னு தோணுச்சு, அதான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் அனைத்து மக்களும் எல்லா கிராமங்களிலும் ஒற்றுமையோடு வாழணும். இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கோம், திமுகவில் இருக்கிறோம். திமுக தேர்தல் பிரச்சாரம் வரும்போது, வேட்பாளர்கள் வரும்போது முன்னாடி காலங்களில் பொதுவான ஒரு இடத்துல தான் பாயிண்ட் ஒதுக்குனாங்க. பொதுவான இடத்துல தான் பாயிண்ட் ஒதுக்குனாங்க. எல்லா சமூகமும் ஒன்று கூடி தான் அந்த வேட்பாளரை வரவேற்ற காலங்கள் இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சேரி பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களுக்குன்னு ஒரு தனி பாயிண்டை ஒதுக்குறாங்க, வேட்பாளரை ஒதுக்குறாங்க, வேட்பாளரை உள்ளே வர்ற மாதிரியே ஒதுக்குறாங்க. அதுவும் எங்களுக்கு பெருமை தான், அது ஒன்றும் இல்லை, பெருமை தான். ஆனால் என்னன்னா, எங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும். நாங்கள் நிற்கிறது கிட்டத்தட்ட 6 தொகுதி நின்றோம் போன சட்டமன்ற தேர்தலில். இந்த வட்டம் தலைவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. 10க்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குத்து மதிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு 15 தொகுதிகள் விடுதலை சிறுத்தைகள் நிற்கிதுன்னா நாங்கள் 234 தொகுதியும் நாங்கள் வேலை பார்க்குறோம். 234 தொகுதியும் பூத் கமிட்டி போட்டு, விடுதலை சிறுத்தையின் கட்சி சார்ந்து பூத் கமிட்டி போட்டு உள்ள ஆள் உட்கார வச்சு எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கேன்வாஸ் பண்ணி நம்ம கூட்டணி கட்சிக்கு தான் நம்ம ஓட்டு அளிக்கணும், இவங்களுக்கு ஓட்டு அளித்தா மட்டும்தான் நம்மளுடைய கட்சி ஒரு அங்கீகாரத்துக்கு வர முடியும், நம்மளால பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணுறோம். உயிரை அவ்வளோ சின்சியராக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். 234 தொகுதியுமே வேலை பார்க்குறோம். ஆனால் சில தொகுதிகளில் கூட்டணி கட்சி வேட்பாளர் வரும்போது எங்களுடைய கட்சி கொடியை ஏற்றுவதற்கே, அந்த தோரண கொடியை ஏற்றுவதற்கே சில பேர் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு கலாச்சாரம்னே தெரியல. அப்படி பண்ணக்கூடிய தோழர்கள், இவனுடைய ஓட்டுகள், இந்த சமூகத்துடைய ஓட்டுகள் வேண்டாம் அப்படின்னு உன் தலைவர்கிட்ட நீங்க பேச முடியுமா? சொல்ல முடியுமா? இந்த கூட்டணி வேணான்னு சொல்ல முடியுமா? எங்களுக்கு அரசியல் வந்து புரிதல் இல்லை. கிட்டத்தட்ட 15 வருஷம் அரசியலே வேண்டாம், அரசியல் வந்து திருடர்களின் பாதை அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய தலைவர் வந்து இயக்கமாக வழி நடத்திக்கிட்டு இருந்தார். அது மிகப்பெரிய ஒரு அந்த வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஸ்வரூபமாக இருப்பார் எங்கள் தலைவர் வந்து. யாருமே கட்டுப்படுத்த முடியாது. எங்களுடைய ஒரு போராட்டம் அப்படின்னா எங்களுடைய தலைவர் இது வரைக்கும் அப்படிதான். மாநாடுக்கு 10 மணி கொடுப்பாங்க, எங்கள் தலைவர் வந்து 12, 1 மணி வரைக்கும் பேசுவார்.
அது ஈரா திருமாவளவன், இது தலைவர் எழுச்சி தமிழர். இது அரசியலாக எல்லா மக்களுக்காக நம்ம வேலை செய்யணும், எல்லா மக்களோட ஒன்று இணைந்து ஒரு சமூக நீதியாக நம்ம வேலை செய்யணும், சமூகத்தோடு சமூகமாக நம்ம ஒன்று இணைந்து எல்லா சமூகத்தோடையும் இணைப்பாக இருந்து நம்ம வேலை செய்யணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுவான ஒரு சிந்தனையில எங்களுடைய தலைவர் எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறார். சில அரசியல் புரிதல் இல்லாமல் சில பேர்லாம் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் எங்களுடைய தலைவரை. அவருடைய முகம், நீங்கள் அவருடைய போராட்டங்கள் பழைய கால எடுத்து பாரு. வீரமங்கை அம்மையார் ஜெயலலிதா இருக்க ஆட்சியில தலைவரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதோடைய வரலாறுகள்லாம் எடுத்து பாருங்க. சும்மா ஏதோ இந்த பாட்ஷா படத்துல வர்ற மாதிரியெல்லாம் இல்லை. எங்கள் தலைவர் வந்து நேச்சரான தலைவர், இந்த மக்களுக்காக உழைத்த தலைவர். அவன் அன்றாடு உழைத்து கொண்டு சாப்பிட்டா போதும், தூங்குனா போதும், காலையில் எந்திரிச்சா வேலைக்கு போனால் போதும், அரசியல்னா என்னானே தெரியாம இருந்த சமூகத்தை இன்னைக்கு அரசியல் பேச வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அந்த தலைவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். யாரும் எத்தனை தலைவர்கள் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழருக்கு ஈடாகாது. எங்களுடைய பெற்ற தாய் தகப்பனை விட எங்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் தான் ஃபர்ஸ்ட். அதனால விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு போங்க. விமர்சனம் வந்து நான் யாரை வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்குது, தனிப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. சாதி ரீதியாக வர்ற விமர்சனங்கள் தான் அதிகம். என் தலைவரை வந்து எங்கள் விடுதலை சிறுத்தையும் விமர்சனம் பண்ணுறான்னா ஒரு சாதி வெறியனாகத்தான் இருப்பான். உண்மையாகவே படித்த ஒரு இளைஞனாக இருந்தால், அரசியலே நன்றாக புரிந்து கொண்டவனாக இருந்தால் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். அது கடந்து போவோம். அதற்கான கருத்தியல் ரீதியாக பதிவு பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது தனிப்பட்ட ஒரு உரிமை, யார் வேணாலும் யாரை விமர்சனம் பண்ணலாம். அது உண்மையாக இருக்கணும். தன்னுடைய சுயநலத்துக்காக யாரும் சொந்த ஒரு சுயசாதி பற்றுக்காக யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது. நானாக இருந்தாலும் சரி, எனக்கெல்லாம் நான் பேசுகிற வீடியோவெல்லாம் நிறைய கமெண்ட் வரத்தான் செய்யுது, தவறாக தான் பேசுகிறாங்க. நாகரிகமாக பேசுகிறேன் தோழர், இப்படிலாம் இல்லை, உண்மையாக இருந்தால் நிறுவிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அநாகரிகமாக எங்களுடைய தலைவர் வந்து சில தானோண்டித்தனமாக பேசக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது.
அதனால யார் அரசியலுக்கு வந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அல்ல. அடுத்து வர்ற அரசியல் கட்டமைப்பு வந்து விடுதலை சிறுத்தையின் 234 தொகுதிக்கும் 234 மாவட்ட செயலாளர் எங்களுடைய தலைவர் அறிவிக்கப் போகிறார். எங்களுடைய மக்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களுடைய தலைவர் எந்த கூட்டணியில் இருக்கிறாரோ அவருக்கு வந்து நாங்கள் வாக்களித்து அந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வது தான் எங்களுடைய வேலை. அதனால் யார் வந்தாலும், விஜய் அண்ணன் வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, ரஜினி வந்தாலும் சரி, யார் வந்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அல்ல. அண்ணன் வேறு நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு வரலாம், மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு வரலாம். ஏன்னா விடுதலை சிறுத்தை கொள்கையை ஏற்றுக்கொண்டு இதுவரைக்கும் அரசியல் செய்தவர்கள் ஒருபோதும் நீங்கள் சொல்கிறது மாதிரியா மாற மாட்டார்கள். ஒன்று ரெண்டு பேர் மாறலாம், அவனுக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அவனும் ஒரு காலத்தில் நீ எந்த, எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார்கள், நீ எந்த கட்சியில் இருந்தாலும் எந்த ஒரு கட்சி உறுப்பினருடைய அட்டை வைத்திருந்தாலும் நீயும் ஒரு விடுதலை சிறுத்தைகள் தான் அப்படின்னு சொல்லி அந்த உனக்காக பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல விடுதலை சிறுத்தை தான் நிற்பான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் இருக்குது அரசியல். அதனால தமிழ்நாட்டு உறவுகள் அனைவருக்குமே எங்களுக்கு ஒரு எந்த ஒரு பாதிப்பும் அல்ல. விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அல்ல. யார் வந்தாலும் வரட்டும், அவங்க வாழ்த்துவோம். அவர்களும் எங்களுடைய மக்களுக்காக, ஒட்டுமொத்த தமிழ் உறவுகளுக்காக நல்லது செய்யட்டும். யார் வந்தாலும் சரி, யார் வேணாலும் ஆட்சி செய்யலாம். அவர்களுடைய திறமை, அவருடைய அரசியல், யார் வேணாலும் வரட்டும். வந்தால் யார் வந்தாலும் மக்களுக்காக சாதி பாகுபாடு பார்க்காமல், மதத்தை பார்க்காமல் அவர்கள் மக்களுக்கான வேலைகளை செய்தால் அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.